வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அகஸ்தியர் அருவி. இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருக்குது. ஸோ மலைக்கு மேலே இருக்குது. மலை அடிவாரத்தில் பாபநாசம் கோவில் மலைக்கு மேலே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த அருவிக்கு போகிற வழிக்கு பக்கத்தில் இன்னொரு வழி போகுது. ஸோ இந்த வழியில் போனோம்னா நம்ம வந்து அகஸ்தியர் கோயிலை வந்து போய் சென்றடைஞ்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு ஒரு இரநூறு படிக்கட்டுகள் இருக்குது. இந்த இரநூறு படிக்கட்டுகளை நீங்கள் கடந்ததுக்கப்புறம் தான் அகஸ்தியர் கோயிலுக்கு வந்து போகணும். ஸோ இந்த மலை பார்த்திங்கன்னா அதாவது இலக்கியங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு புனிதமான மலை அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை வந்து அகஸ்தியர் மலைன்னு சொல்லுவாங்க, பொதிகை மலைன்னு சொல்லுவாங்க. இலக்கியங்களில் வர்ணிக்கப்பட்ட பொதிகை மலை இங்கே தான். தென்றலினுடைய ஆரம்பம், அதாவது தென்றல் தவழக்கூடிய மலை, பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் நம்ம வந்து பொதிகை மலை அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பொதிகை மலை இதுதான். இந்த பொதிகை மலை தான் பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான மூலிகைகள்லாம் இருக்குது. பதினெட்டு சித்தர்களும் இங்கே தான் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் சித்தர்களுக்கு தலைமையாக இருக்கக்கூடிய அகஸ்திய மாமுனிவர் இங்கே தான் வந்து இருந்திருக்காரு. ஸோ அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஆறு ஓடுது. ஸோ இந்த ஆறு இதுலேருந்து வர்ற தண்ணி தான் பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு வந்து அகஸ்தியர் அருவியாக வந்து விழுகுது. ரொம்ப ஆபத்தான இடம். ஸோ கவனமாக இருக்கணும் இங்கெல்லாம். ஸோ இந்த பக்கத்தில் நம்ம போகக்கூடாது மக்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். அனுமதிக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் நம்ம போகணும், நம்ம பயணம் பண்ணணும். சரி, அகத்தியர் கோயில். இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான பகுதி. இந்த பக்கம்லாம் யாரும் போகாதீங்க. அனுமதிக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் போகணும் நம்ம.
இதுதான் மக்களே அகத்தியர் கோவில். ஸோ ஃபைனலாக வந்துட்டோம். மகாமுனியை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இது இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை லோகநாயகி. இதெல்லாம் எதுக்காக நம்ம காட்டுறோன்னா, இங்கே வர முடியாதவங்களுக்கு வந்து ஸோ இந்த வீடியோ மூலமாக வந்து இந்த கடவுளை வந்து தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா பேசிக்கலி இது வந்து ஒரு சிவன் கோவில். கோடிலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிவன், சிவபெருமான், எம்பெருமான். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனத்தில் வந்து அம்பிகையும் இறைவனும் இருக்காங்க. ஸோ பின்பக்கம் பார்த்தோம்னா கண்ணபிரான் இருக்கார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கூட இருக்காங்க. ஸோ மேலே நல்லா அழகான ஓவியங்கள் இருக்குது. ஸோ நடராஜர், சிவகாமி அம்பிகை அவங்களும் இங்கே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பிரகாரம். அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகு மிகுந்த ஒரு கண்ணபிரானுடைய சிற்பமானது இருக்குது. அது குழல் வாசிக்கிறது போல். கீழெல்லாம் ஒரு காலத்தில் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ அனுமதி இல்லை. யாரும் வந்து இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து ஈடுபட வேண்டாம். இவங்க தான் அகத்தியர், இந்த மலையின் தலைவன். தமிழுக்கு தலைவன்னே நம்ம வேற சொல்லலாம். இந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். இவருடைய அருளை எல்லாரும் வாங்கிக்கோங்க. இது வந்து வர முடியாதவங்களாம் பார்க்குறதுக்கு தானே தவிர்த்து வேறு எந்த தவறான நோக்கத்துக்கும் கிடையாது. வர முடியாதவங்க, ப்ரெக்னன்ஸாக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து மலை ஏற முடியாதவங்க, வயசான பெரியவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறனால இதை நம்ம எடுத்து வந்து வைக்கிறோம். ஸோ இவங்களோட ஆசீர்வாதத்தை நீங்களும் வாங்கிக்கோங்க.